சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் ஐம்பத்தி நான்கு ஃபிஃப்டி ஃபோர். மூன்று வர்ணங்கள் கொண்ட கண்ரேகைகள் மூன்று புண்ணிய நதிகளை போன்றது. இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் கிடைக்கும் பலன் சர்வ பாப நிவ்ருத்தி, அப்புறம் புண்ணிய நதிகளில் நீராடிய அந்த பலனும் கிடைக்கும். இந்த ஸ்லோகத்துல தேவியோட கண்ணில் இருக்கிற மூன்று வர்ணங்கள் மூன்று புண்ணிய நதிகளுக்கு ஒப்பிடப்படுகின்றது. யமுனை கருப்பு, கங்கை வெளுப்பு, சோணபத்திரை சிவப்பு. இந்த மூன்றும் சங்கமித்ததை போல உள்ளது. மூன்று கண்களுடன் மூன்று கண்களுடன் கூடிய தேவியோட முகமண்டலம் அப்படின்னு நினைத்து தியானிப்பதால் புண்ணிய தீர்த்தங்களில் எல்லாம் நீராடிய பலன் கிடைக்கும். எல்லா பாவங்களும் நம்மை விட்டு அகலும். பவித்ரீகர்தும் னஹ பசுபதி பராதீன ஹ்ருதயே பவித்ரீகர்தும் னஹ பசுபதி பராதீன ஹ்ருதயே தயா மித்ரைர்நேத்ரைர் அருணதவள ஷ்யாமருச்சிபிஹ தயா மித்ரைர்நேத்ரைர் அருணதவள ஷ்யாமருச்சிபிஹ நத ஷோணோ கங்கா தபனதனயேதி த்ருவமமும் நத ஷோணோ கங்கா தபனதனயேதி த்ருவமமும் த்ரயாணாம் தீர்த்தானாம் உபநயசி சம்பேதமனகம் த்ரயாணாம் தீர்த்தானாம் உபநயசி சம்பேதமனகம். பசுபதிக்கு ஆதீனமான உள்ளம் படைத்தவளே, தயை அதாவது கருணை, காருண்யம், தயை இவற்றை உனக்கு துணையாக கொண்டிருக்கின்றாய். சிவப்பு, வெளுப்பு, கருப்பு இப்படி மூன்று வர்ணங்களை கொண்ட உன்னோட கண்கள் மூன்று நதிகளை எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. மேற்கு நோக்கி செல்வதும் சிவந்ததுமான சோணபத்ரா என்ற ஆறு, வெளுப்பான கங்கை நதி, சூரிய புத்திரியாகவும் கருப்பு வர்ணம் கொண்டதாகவும் விளங்கும் யமுனா நதி. இப்படி இந்த மூன்று புண்ணிய நதிகளோட சங்கமம் நம்மளோட பாவங்களை எல்லாம் போக்கும். அதே போல உன்னோட மூன்று வர்ணங்களுடைய இந்த கண்களை மனதில் இருத்தி நாங்கள் பிரார்த்தனை செய்தால் அதுவும் எங்களை புனிதமாக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் விளக்குகின்றது. அந்த மூன்று நதிகளோட சங்கமத்தில் நாங்கள் நீராடிய அதே பலனை இதுவும் கொடுக்கும். எங்களோட எல்லா பாவங்களுமே அழிந்து போகும் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த ஐம்பத்தி நான்காவது ஸ்லோகத்துல சொல்லப்படும் உள்பொருள், உன்னோட பாத கமலங்களை பக்தி செய்பவர்களுக்கு உன்னை விட்டு புண்ணிய தீர்த்தங்களை நதிகளை நாடி செல்வது அவசியம் இல்லை அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்துகின்றது.